லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை உங்கள் அருணா கார்டியோ கேர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில், வண்ணாரப்பேட்டை, திருநெல்வேலி.
அனைவருக்கும் இனிய வணக்கம். டூ இன் ஒன் இல்லை இன்றைக்கி Panasonic brand பார்த்துட்ருக்கீங்க. Model number R X F T five one zero அப்படின்னு ஒரு மாடல் பேனசோனிக்கில் நைன்டி ஃபைவ் கிட்டே வந்தது. Made in Japan. இதுலேயுமே இந்த கேசட் டெக் ஒர்க் பண்ணலை. உங்களால் சர்வீஸ் பண்ண முடிஞ்சால் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த வீடியோவில் கொண்டு வந்த செட்டை விட இதில் இந்த சிடி லைனின் இன்புட் இருக்குது. அந்த இன்புட்டில் நான் ஒரு ஓரளவுக்கு பெஸ்ட்டாக உள்ள ஒரு ப்ளூடூத் யூஎஸ்பி ப்ரீ பாக்ஸ் ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் நம்ம போடுற சாங் குவாலிட்டியும் இந்த ஸ்பீக்கர்ஸில் நல்லா இருக்குது. பேஸ் ட்ரிபிள் டோன் கண்ட்ரோல்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக எஃப்எம்ங்க நாலு ஸ்டேஷனுமே சூப்பராக ரிசீவ் ஆகுது. ரொம்ப க்யூட்டாக ஒரு Panasonic two in one F M, M W, S W one and S W two இவ்வளோ பேண்ட் எடுக்கக்கூடியது. சிடி லைனினோட ஹெட்ஃபோன் அவுட்டும் இருக்குது. குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. இது இந்த ப்ளூடூத்து யூஎஸ்பிலாம் ப்ளே பண்ணி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு தனியாக செக் பண்ண வீடியோ அனுப்புகிறேன். இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இன்புட் கொடுத்தே வச்சுருக்கேன். இதை ப்ளூடூத் ப்ரீ பாக்ஸு, அதில் இன்புட் கொடுத்து நான் சாங்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தேன். F M and C D line in. முன்னாடி ஒரு பிபிஎல் செட்டு கொண்டு வந்திருந்தோம். அதோட கொஞ்சம் வாட்ஸ் கூட ஆப்ஷன்ஸும் இருக்குது. இது தேவைப்படுறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.